அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாதுஹு. அல்லாஹும்ம சல்லி அலா சையதினா முஹம்மதின் வஅலா ஆலி சையதினா முஹம்மதின் வபாரிக் வசல்லிம். அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதர சகோதரிகளே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொர்க்கத்திற்கு நுழைவதற்கான பல வழிமுறைகளை எமக்காக கற்றுத்தந்திருக்கின்றார்கள். அவற்றையெல்லாம் தொகுத்து ஒரு சில முக்கியமான விடயங்களை இங்கு பதிவு செய்கின்றோம். இந்த 9 விடயங்களை நீங்கள் தவறாது நம்முடைய வாழ்க்கையில் கடைபிடித்து வந்தால் இன்ஷா அல்லாஹ் நாளைய மறுமை நாளில் நிச்சயமாக நமக்கு சொர்க்கம் கிடைக்கும். அதில் முதலாவதாக, காலம் முழுக்க சிர்க், அதாவது இணை வைக்காமல் இருக்க வேண்டும். அப்படி இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் நாங்கள் எப்படியான பாவங்கள் செய்திருந்தாலும் ஒரு கட்டத்தில் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அனைத்து பாவங்களையும் மன்னித்து நாம் கலிமா சொன்ன ஒரு மூமினாக முஸ்லிமாக இருந்தால் அவருக்கு சொர்க்கத்தை அல்லாஹ் வாஜிபாக்குவான். ஆனால் நாங்கள் வாழுகின்ற காலம் முழுக்க இணை வைக்காமல் இருக்க வேண்டும். இரண்டாவது விடயம், கடினமான நேரத்திலும் முழு செய்யக்கூடிய ஒருவராக இருக்க வேண்டும். உதாரணமாக மழைக்காலம், பனிகாலம், ஃபஜ்ருடைய நேரம், அசருடைய நேரம், இப்படி மிகவும் கடினமான நேரத்திலும் கூட நாங்கள் செய்யக்கூடிய வுழு நம்முடைய பாவங்களையும் அந்த நீருடன் சேர்த்து கரைத்துவிடும். மூன்றாவதாக, அனாதை அல்லது விதவைகள் போன்ற ஆதரவற்றவர்களுக்கு உதவி செய்தல். அப்படி உதவி செய்யக்கூடியவர்களுக்கும் அல்லாஹ் சொர்க்கத்தில் ஒரு இடத்தை வைத்திருக்கின்றான். அடுத்ததாக, எளிதான மனிதர்களுக்கும் சொர்க்கத்தில் இடம் இருக்கின்றது. பிறருக்கு கஷ்டமான சூழ்நிலைகளை உருவாக்காமல், பிறருடைய மனதை புண்படுத்தாமல், பெருமை புகழ் கொண்டு வாழாமல் மிக எளிமையாக வாழ்ந்த மனிதருக்கும் சொர்க்கத்தில் இடம் இருக்கின்றது. அதே போன்று நாவையும் கற்பையும் பேணிக்கொண்ட மனிதருக்கும் அல்லாஹ்விடத்தில் சொர்க்கம் காத்து கொண்டிருக்கின்றது. ஆறாவதாக, அல்லாஹ்வின் பாதையில் அறிவை தேடி சென்றவர்களுக்கும் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அவருடைய சொர்க்கத்தை வாஜிபாக்கி வைத்திருக்கின்றார். ஏழாவதாக, அல்லாஹ்விற்கென்று இருக்கக்கூடிய 99 திருநாமங்களான அஸ்மாவுல் ஹுஸ்னாவை மனநமிட்டு அதன்படி வாழ்பவர்களுக்கும் சொர்க்கத்தில் இடம் இருக்கின்றது. எட்டாவதாக, 3 முறை தினமும் யா அல்லாஹ் எனக்கு சொர்க்கத்தை வழங்குவாயாக என்று அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்தால் சொர்க்கமும் நமக்காக பிரார்த்தனை செய்யுமாம். யா அல்லாஹ் அவருக்கு சொர்க்கத்தை வாஜிபாக்குவாயாக என்று. அப்படி தினம்தோறும் 3 முறைகள் சொர்க்கத்தை கேட்கக்கூடியவர்களுக்கும் அல்லாஹ் சொர்க்கத்தை வாஜிபாக்குகின்றான்.
அடுத்ததாக அல் குர்ஆனை தொடர்ந்தும் ஓதி வருபவர்களுக்கும் அல் குர்ஆன் நாளைய மறுமை நாளில் பரிந்துரை செய்யும். எனவே இன்ஷா அல்லாஹ் மேலே சொல்லப்பட்ட 9 விடயங்களையும் தொடர்ச்சியாக செய்து நாளைய மறுமை நாளை நமக்கு உரித்தானதாக ஆக்கிக் கொள்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.